Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு அரசு பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணினி உதவியாளர் வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் 22,000லேருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30/5/2025, அதாவது இன்னும் 5 நாள் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். அப்படி இல்லைனா இவங்க கொடுத்துருக்கிற வெப்சைட் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணாலும் டேரெக்டாக இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ காஸ், நீங்கள் அதை கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் 2025 and 26க்கான கிராம, அதாவது அந்த பஞ்சாயத்து துறைக்கான வேக்கன்சிஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலியாக இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? அது கீழே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊராட்சி, அதாவது ஊராட்சிகளுக்கான மாவட்ட வள மைய அலுவலக உதவியாளர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து MSW அல்லது MBA நீங்கள் முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வேலை செய்வதற்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பொசிஷன் வந்து காலியாக இருக்குது. நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 இயராவது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். 50,000 வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கணினி உதவியாளரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சிஸ் வந்து காலியாக இருக்குது. இதில் வந்து இளநிலை பட்டப்படிப்பு எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுமானது. இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. 22,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்டு வட்டார மைய, அதாவது வட்டார வள மைய பயின்றுனருக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 வேக்கன்சிஸ் வந்து காலியாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர்டியில் ஏதாவது ஒரு 1 இயர்ஸ் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுமானது. நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். 15,000 வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சில நிபந்தனை வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இதில் என்னென்ன வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பணியிடம் முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமானது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அண்டு உங்களுடைய ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸோ அல்லது உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து உங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அண்டு அரசு அனுமதிக்கும் காலம் வரை மட்டுமே அனுமதிக்கப்படும். உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க எந்த டைம் வந்து கொடுத்துருக்காங்களோ அந்த டைம் வரைக்கும் தான் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகிட்டுருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஊராட்சிகளுக்கான மாவட்ட வள மைய அலுவலர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு MSW MBA படித்தவர்களுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த ரெண்டு பொசிஷனுக்கு இந்த அதாவது இந்த குவாலிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 வேக்கன்சி அப்படின்னு பஞ்சாயத்து துறையில் வந்து 10 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த 10 வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10 இடத்துல வந்து உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி பண்ணி போட போகிறோம், அதாவது மாவட்ட வாரியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போட போகிறோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். அண்டு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு வேக்கன்சி தான். அதுவும் தென்காசி மாவட்ட ஊராட்சி அலுவலக தென்காசியில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கீழவே இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு உங்களுக்கான தேர்வு செய்யும் முறை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தகுதி மற்றும் முன் அனுபவத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பகுப்பாய்வு திறன் மற்றும் பணிக்கான பொருந்ததை மற்றும் நடைமுறை சோதனை மேற்கொண்டு தான் உங்களுக்கு வந்து இந்த பணியிடங்களை வந்து கொடுக்க போகிறத சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பதவியில் வந்து நீங்கள் என்னென்ன செய்வீங்க அப்படின்ற ஒரு முன் அனுபவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்பாங்க. அந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறதும் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எந்த விதமான எழுத்து தேர்வு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நேர்காணல் மட்டுமே இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு விண்ணப்பம் செய்ய வேண்டிய முறை, நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து பே இது பண்ணி ஆகணும், அப்ளை வந்து பண்ணி ஆகணும். எந்த அப்ளிகேஷன் ஃபீஸெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறதுக்கான உங்களுக்கான முகவரி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஜாபை வந்து பார்த்தீங்கன்னா முதல்லையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரிசோர்ஸ் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து ஆஃபீஸிலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன், அதாவது இந்த அப்ளிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. சரிங்களா? இந்த அப்ளிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் மறுபடியும் நீங்கள் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? போஸ்ட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 30 மே வரைக்கும் தான் உங்களுக்கு 30 மே அன்னைக்கு ஈவினிங் 5 o'clock வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்கும். அப்ளை பண்ணும்போது ஏதாவது வந்து டவுட்டு அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் வந்து கால் பண்ணி கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம். அதுவும் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெட் கலர் ஸ்டார் வந்து கொடுத்துருக்காங்க இல்லை, அது வந்து கண்டிப்பாக வந்து இவங்க ரிக்குவயர்மெண்ட் பண்ணியிருக்கிற டாக்குமெண்ட் இது எல்லாமே நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? உங்களுடைய ஃபுல் நேம், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய ஜெண்டர், உங்களுடைய மொபைல் நம்பர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10th தீஸில் வந்து எந்த நேம் இருக்கோ, எந்த டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை தான் நீங்கள் வந்து இதில் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் மாறுபட்டால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுடைய மெயில் ஐடி அண்ட் உங்களுடைய ரெசிடென்ட் அட்ரஸ், உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஐடென்டி ப்ரூஃப்காக இந்த டாக்குமெண்ட் எல்லாமே அப்லோடு பண்ணி உங்களுக்கு ஜேபிஜி ஃபார்மேட்லேயோ பிஎன்ஜி ஃபார்மேட்லேயோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் 10 MB வரைக்கும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ண முடியாது. 10 MBக்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஜி படிச்சிருந்தாலும் சரி, பிஜி படிச்சிருந்தாலும் சரி, MSW இந்த மாதிரி எது படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து இதில் அப்லோடு வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அதர் குவாலிஃபைடாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதர் அப்படின்றத கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்னவோ அதை வந்து நீங்கள் இதிலே வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து டிகிரி வந்து என்ன சப்ஜெக்ட் வந்து எடுத்திருந்தீங்க அண்ட் உங்களுடைய இன்ஸ்டிடியூட் பேர் என்ன, உங்களுடைய பாசிங் இயர் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்டு போஸ்ட் குவாலிஃபைடு கிராஜுவேட்டில் வந்து நீங்கள் ஏதாவது வந்து நீங்கள் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் சோஷியல் ஒர்க்கோ MSWO அல்லது மாஸ்டர் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷனோ இது எது முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம், சரிங்களா? உங்களுடைய பொறுத்து தான் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான உங்களுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணியாகணும். அண்டு இதில் வந்து உங்களுடைய இன்ஸ்டிடியூட் பேர் எல்லாமே சேமாக தான் நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு உங்களுடைய ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கிற அந்த ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ்குள்ளே இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 1 MBக்குள்ளே வந்து எடுக்கணும், சரிங்களா? 1 MBக்குள்ளே இருந்தால் நீங்கள் வந்து அப்லோடு உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து அப்லோடு வந்து பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு 1 MBக்கு மேலே இருக்குன்னா உங்களுக்கு டிக்ரீஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து அப்லோடு வந்து பண்ணியாகணும். எல்லாமே கொடுத்துட்டு நீங்கள் டிக்ளரேஷனில் வந்து நீங்கள் டிக் பண்ணிட்டு நீங்கள் சப்மிட்டுன்னு கொடுத்தாவே போதுமானது. அவங்க வந்து உங்களுக்கு அவங்களே வந்து கான்டாக்ட் வந்து பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கான இன்டர்வியூ வந்து எப்போ இருக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 or 3 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் இவங்க கொடுத்துருக்கிற இந்த 12-3 நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ காய்ஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த மாதிரி பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் வந்து பார்த்திங்கன்னா 1 இயருக்கு ஒரு டைம் தான் வரும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் சொந்த மாவட்டத்திலே வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ உங்கள் சொந்த ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.